Hi friends, welcome to Deepa's tea time. இன்றைக்கி நான் நல்ல டேஸ்டியான ready mix vatha kulambu செஞ்சுருக்கிறேங்க. ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். நம்ம சூடான ரைஸில் vatha Kuzhambu போட்டு சாப்பிட்டோன்னா அவ்வளோ டேஸ்டியாக இருக்குங்க. வாங்க நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். Ready mix vatha Kuzhambu செய்கிறதுக்காக நான் ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கிறேன். அதில் ஒரு கிளாஸ் நம்ம மல்லி சேர்த்துடலாம். மல்லி சேர்த்துட்டு நல்லா நம்ம வறுத்து எடுத்துருவோம். மீடியம் ஃப்ளேமில் தான் இருக்கணும். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சோன்னா கரிஞ்சு போயிடும். மல்லி நல்லாவே வறுபட்டுடுச்சு. கலரும் கூட சேஞ்ச் ஆகிடுச்சு பாருங்கள். நம்ம ரெண்டு மல்லியை எடுத்து விரலால் நம்ம நசுக்கி பார்த்தோம் அப்படின்னா நல்லா பொறு பொறுன்னு சவுண்டு கேட்கும். அந்த டைமில் நம்ம மல்லியை எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம எந்த கப்பில் நம்ம மல்லி அளந்தோமோ அதே கப்பில் அரை கப் நம்ம கடலை பருப்பு சேர்த்துடலாம். கடலை பருப்பையும் நல்லா வறுத்து எடுத்துடலாம். கொஞ்சம் லைட்டாக சேஞ்ச் ஆகுது வரைக்கும், கலர் சேஞ்ச் ஆகுது வரைக்கும் நம்ம நல்லா வறுத்துடலாம். இந்த மாதிரி இன்ஸ்டண்ட்டாக நம்ம செய்து வச்சோன்னா நம்ம காலையில் ஸ்கூல் போகிற டைம் இல்லை எமர்ஜென்சி டைமில் டக்குன்னு ஒரு குழம்பு நம்ம ரெடி பண்ணிடலாம். இது இன்ஸ்டன்ட் வத்த குழம்பு தான். நம்ம இதுக்காக எந்த பொருளுமே சேர்க்க வேண்டியதில்லை. அப்படியே நம்ம குழம்பு செஞ்சு அப்படியே சாப்பிட்றலாம். இல்லை நம்ம சுண்டக்காய் சேர்க்க போகிறோம், அதனால எந்த காய்கறியுமே சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. நம்ம ஃப்ரீ டைமில் வீட்டில் இருந்தோம் அப்படின்னா சின்ன வெங்காயம் சேர்த்து செஞ்சோம் அப்படின்னா ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். பருப்பு நல்லா வறுபட்டுடுச்சு, கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம பருப்பை எடுத்து வச்சிடலாம். அடுத்தது அதே கப்பில் அரை கப் நம்ம உளுந்து சேர்த்துடலாம். தோல் உளுந்து சேர்க்கலாம், வெள்ளை உளுந்தும் சேர்க்கலாம். வெள்ளை உளுந்து சேர்த்தோன்னா நம்ம பவுட்ரு பண்ணும்போது கொஞ்சம் லைட் கலராக இருக்கும். தோல் உளுந்து சேர்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் பவுடர் டார்க்காக இருக்கும். அவ்வளவுதான் வித்தியாசம். இப்போ உளுந்தும் நல்லாவே வறுபட்டுச்சு, எடுத்து வச்சிடலாம். அடுத்தது நம்ம காரத்துக்காக மிளகாய் வத்தல் சேர்த்துடலாம். எந்த கப்பில் நம்ம அளக்குறோமோ அதே கப்பில் ஒரு ஒன்றரை கப் நம்ம மிளகாய் வத்தல் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரம் கம்மியாக வேணும் அப்படின்னா கம்மியாகவே சேர்த்துக்கலாம். அந்த கலர் சேஞ்சாக இருக்கிற மிளகாய் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஸோ அது மட்டும் நம்ம எடுத்து போட்டுட்டு இப்போ நல்லாவே நம்ம வறுத்தரலாம். இந்த மிளகாயோட கலர் சேஞ்ச் ஆகக்கூடாது, ஏன்னா பவுடர் வந்து ரெட்டிஷாக இருக்காது. அதுக்காக தான். ஓரளவுக்கு நல்லா வறுபட்டுருச்சுன்னா இந்த மிளகாய் கொஞ்சம் உப்பெல்லாம் இருக்கும், உப்பி போய் இருக்கும் பாருங்கள். அந்த டைமில் நம்ம எடுத்துடலாம். ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம், பெப்பர் சேர்த்துடலாம், ஒரு அரை ஸ்பூன் பெப்பர், ஜீரகம் ஒரு கால் ஸ்பூன், மூணையும் சேர்த்து நம்ம நல்லா வறுத்துடலாம். வெந்தயம் கொஞ்சம் ப்ரௌன் ஆனதுமே நம்ம எடுத்து வச்சிடலாம். இவ்வளோ நேரம் நம்ம வறுத்த பருப்பு, மிளகாய், உளுந்து, மல்லி இது எல்லாமே சேர்த்து நம்ம மிக்சியில் அரைக்க போ அரைக்க போகிறோம். அது எல்லாமே நம்ம சேர்த்து எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம இந்த சட்டியில் ஒரு பிடி கருவேப்பிலை சேர்த்துடலாம். கருவேப்பிலை நல்லா வறுபடட்டும். இதுக்கு கூடவே ஒரு அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துருவோம். நம்ம இப்போ சுண்டை வத்தல் சேர்க்க போகிறோம். நம்ம கடையில் இப்போ இன்ஸ்டண்ட்டாக சுண்டை வத்தல் கிடைக்கிது, அதையே நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வறுத்து எடுத்துடலாம். நம்ம இன்ஸ்டன்ட் வத்த குழம்பு செய்கிறதுனால நம்ம வத்த குழம்பு நல்லா நம்ம வந்து ப பருப்பு, மல்லி எல்லாத்தையும் நல்லா பொடிச்சு எடுத்துட்டு அது கூட இது ஃபைனலாக ஆட் பண்ணி எடுத்தால் போதுங்க. இன்ஸ்டன்ட் vatha Kuzhambu சூப்பராக ரெடி ஆகிடும். இதை நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம் வறுபட்ட உடனே. பாருங்கள், ஏற்கனவே பருப்பு, உளுந்து, மல்லி, மிளகாய் எல்லாத்தையும் நம்ம இதில் வச்சுருக்குறோம். இது நல்லா ஆறிடுச்சு. இதை நம்ம இப்போ பவுட்ரு பண்ணிட்டு வந்துடலாம். எல்லாத்தையும் நல்லா பவுட்ரு பண்ணிட்டு வந்தாச்சு. பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிருக்கு. நம்ம ஆல்ரெடி வறுத்து வச்சுருந்த கருவேப்பிலை, கடுகு, சுண்டக்காய் வத்தல் இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ நம்மளுடைய இன்ஸ்டன்ட் பவுடர் ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் நம்ம மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். நம்மளுடைய வத்த குழம்பு மிக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், சூப்பராக இருக்குது. வெளியூரில் இருக்கிற பசங்களுக்கு இதை நம்ம கொடுத்து விட்டோம்னா அவங்க ஈஸியாக இதை செஞ்சு சாப்பிட்டுடலாம். தண்ணியில் கலக்கி இந்த குழம்ப நம்ம வத்த வச்சாலே போதுங்க, வத்த குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடும். தேவைன்னா கொஞ்சமாக கடுகு தாளிச்சிட்டு சின்ன வெங்காயம் சேர்த்து செஞ்சோன்னா சூப்பராக இருக்குங்க. இப்போ நம்ம வத்த குழம்பு நான் செஞ்சு காமிக்கிறேன். ஒரு பேனில் நான் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நல்லெண்ணெய் தான் வத்த குழம்புக்கு சூப்பராக இருக்கும். நம்ம ஆல்ரெடி கடுகு எல்லாமே சேர்த்துருக்கோம். இருந்தாலும் உங்களுக்கு தேவைப்பட்ட ஒரு கால் ஸ்பூன் கடுகு சேர்த்தா போதும். கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துட்டு ரெண்டு கருவேப்பிலை போட்டால் போதும். ஆல்ரெடி நம்ம எல்லாத்தையுமே போட்டு தான் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்குறோம். நம்ம வீட்டில் செய்கிறதா இருந்தால் இப்படி செய்யலாம். நம்ம பசங்களுக்கு வெளியூரில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அப்படியே நம்ம கலக்கி செஞ்சிடலாம். கொஞ்சமாக சின்ன வெங்காயம் போட்டோன்னா நல்ல அரோமாவாக வாசனையாக இருக்கும். அதுக்காக தான் போட்டு நல்லா வதக்கி எடுத்துடலாம். இது எதுவுமே இல்லாமலே அந்த ready mix போட்டு நம்ம செய்யலாம். அதுவும் நல்ல டேஸ்ட்டாக தான் இருக்கும். இப்போ நம்ம வீட்டில் ஃப்ரீ டைமில் இருக்கிறோம் அப்படின்னா இந்த மாதிரி சின்ன வெங்காயம்லாம் வதக்கி செஞ்சோன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க.
கொஞ்சம் பூண்டு கூட நம்ம போட்டுக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும் வாசனை. இப்போ கலர் பாருங்கள், நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு. இந்த டைமில் நம்ம செஞ்சு வச்ச ready mix வத்த குழம்ப ஒரு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு போட்டு நல்லா வந்து நம்ம சூடு பண்ணிடலாம். தாராளமாக ஒரு நாலு ஸ்பூன் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த எண்ணெயிலே நம்ம சூடுபடுத்திட்டோம்னா நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். இப்போ தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு இப்போ நல்லா தண்ணியாக தான் இருக்கும். நல்லா கொதிக்க கொதிக்க நல்ல கிரேவியாக கட்டியாக திக்காயிடும் பாருங்கள். நம்ம தேவையான அளவுக்கு புளி சேர்த்துடலாம். புளி சேர்த்துட்டோன்னா நம்மளுடைய வத்த குழம்பு ரெடி ஆகிடும். கொஞ்சமாக உப்பும் சேர்த்துடலாம். தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோன்னா சூப்பராக வத்த குழம்பு ரெடி ஆகிடுங்க. ஹாஸ்டலில் இருக்கிற பசங்களுக்கு இந்த மாதிரி நம்ம பவுட்ரு பண்ணி கொடுத்துட்டோன்னா அவங்க அழகாக சாப்பிட்டுக்குவாங்க. இங்கே பாருங்கள், நல்லா திக்காயிடுச்சு பாருங்கள். ஃபஸ்ட்டு தண்ணியாக இருந்து அது கொதிக்க கொதிக்க அழகாக திக்காயிடுச்சு. கலரும் சேஞ்ச் ஆயிடுச்சு பாருங்கள். நமக்கு எந்த கன்சிஸ்டன்சியில் வேணுமோ நம்ம அந்த இதில் நம்ம எடுத்துக்கலாம். நம்மளோட சூப்பரான வத்த குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.